ஆன்மீக தளம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நாம் ஏதாவது ஒரு முயற்சியை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த முயற்சிகளை பற்றிய விஷயங்களை நமக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டேயுமே பகிர்ந்து விடக்கூடாது. சில நல்ல விஷயங்களை தொடங்குறதுக்கு முன்னாடியே ஊர் முழுவதும் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த கண் திருஷ்டியே நம்மளோட வெற்றியை நம்மக்கிட்ட இருந்து பறிச்சிரும். சாதிக்கும் வரை நாம் வாயவே திறக்கக்கூடாதுங்க. ஏன்னா அதுதான் சாமர்த்தியமானவங்களோட திறமையும் கூட. எடுக்கும் முயற்சிகளில் உடனே வெற்றி அடையணும், காரிய தடையிலிருந்து விடுபட செய்ய வேண்டிய ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வெற்றி கடவுள் முருகனை நினைத்து அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பாடல்கள் நிறைய இருக்குது. அது மொத்தத்தையும் படிப்பதற்கு நமக்கு நிச்சயம் நேரம் இருக்காது. ஆனால் காரிய தடை நீங்கி உடனே வெற்றி அடைவதற்காக திருப்புகழில் அருணகிரிநாதர் பாடிய ஒரு குறிப்பிட்ட பாடலை மட்டும்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் முருகப்பெருமானை காண வேண்டி இந்த பாடலை பாடியிருக்காங்க. இந்த பாடலை அவர் பாடியவுடன் அவருக்கு வெற்றி கிடைத்தது. உடனடியாக முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி தந்ததா திருப்புகழில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு ஆதாரமாக திருவண்ணாமலையில் இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஆதாரம் இருக்குது. திருவண்ணாமலையில் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் ஒரு கம்பத்தில் காட்சி தந்ததாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த இடம் திருவண்ணாமலையில் கம்பத்து இளையனார் சந்நிதி என்ற முருகன் கோவில் இன்றைக்கும் இருக்குது. ஒரு புது தொழில் நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. அந்த தொழிலில் நீங்கள் பெரிய லாபத்தை பெற்று வெற்றி பெறணும். அது மட்டும் இல்லாமல் புதிய வேலைக்கு போக போகிறீங்க, புது வீடு கட்ட போகிறீங்க, அல்லது ஏதாவது ஒரு புது வேலை நீங்கள் தொடங்க போகிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பாடலை படிச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். முயற்சி செய்வதற்கு ஒரு 48 நாட்களுக்கு முன்னாடியே இந்த பாடலை நீங்கள் படிக்க தொடங்கலாம், தவறு கிடையாது. புது முயற்சிகளை தொடங்கும் போது இந்த பாடல் வரிகளை படித்தாலும் தவறு கிடையாது. சரி, அந்த அற்புதம் வாய்ந்த பாடலை நாமளும் தெரிஞ்சுக்கலாம். வெற்றியை தரக்கூடிய திருப்புகழ் பாடல் வரிகள் உங்களுக்காக இதோ. நமக்கு புரிந்த எளிய தமிழ் மொழியில் இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. படிப்பதற்கு சிரமமாக இருக்குதேன்னு யோசிக்காதீங்க. இந்த பாடல் வரிகளை நீங்கள் பாடலாகவே படிக்கலாம். அதை 2-3 முறை ஒலிக்க விட்டும் உங்கள் காதில் கேளுங்க. தானாக இந்த பாடலை நீங்கள் சுலபமாக படிக்க கற்றுக்கொள்ளலாம்.
தினமும் காலையில் எழுந்து பூஜை அறையில் இருக்கிற முருகனின் திருவுருவ படத்திற்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த பாடலை நீங்கள் படிக்கலாம். விளக்கு ஏற்ற நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, இந்த பாடலை படிக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒலிக்க விட்டு காதில் மட்டுமாவது நீங்கள் கேட்கலாம். உங்களால் மனப்பாடம் செய்ய முடியும் அப்படின்னா மனப்பாடம் செஞ்சிட்டும் செல்லும் இடத்தில் நீங்கள் எல்லாம் இந்த பாடலை வெற்றியின் கடவுள் முருகப்பெருமானை உங்கள் கூடவே வைத்துக்கொள்ள இந்த பாடல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உதவும்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.